அத்தான பார்த்து அத்தனை போய் நின்னாரா?
அத்தான அத்தனை போய் நின்னாளா?
சித்தாட கட்டிக்கிட்டு மத்தாப்ப சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாராம் மயிலாட.
சிங்காரம் பண்ணிக்கிட்டு மயிலாட வந்தாளா மயிலாட. யார் பெற்ற மகனோ நீ?
ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ,
ஏ சின்ன மச்சான், என்ன புள்ள செவத்த புள்ள, ஊருக்குள்ள உங்களை ஏசுறாக,
என்ன புள்ள புள்ள புள்ள
என்னன்னு?
இப்ப என்ன என்ன சொல்லி பேசுறாக. அத்த புள்ள
கருத்த மச்சான்
ஆச்ச மச்சான் சவுத்த மச்சான் சொல்லு.
என்ன புள்ள கட்டரும்
என்னடா அது?
விவரம் தெரியுதா? காதல் வந்துருச்சு, ஆசைகள் வாடி வந்தேன்.
ஆகா வந்திருத்து ஆசைகள் ஓடி வந்தேன்.
கிழக்கே போகும் ரயிலிலே ஓ இளமே ஊஞ்சல் ஆடுதே.
போகும் ரயிலில என்ற இளமே.
ஆத்தாடி, நான் என்ன
சொந்த சிமெண்ட் மூடையா?
இல்ல வாடகைக்கு வாங்கிட்டு வந்து ஒட்டி வச்சிருக்கேன். ஆரியா நீ வேற.
நான் பழைய கப்ளிங் நினைச்சு போச்சிட்டேன். ரொம்ப வலிக்குதா?
இத புடிச்சதுக்கு உங்களுக்கு பெருமையா வேற இருக்குதா?
ஹலோ, ரொம்ப ரொம்ப வலிக்குதா?
எங்களால முடியல.
மெதுவா செய்யவா?
ஏய் என்ன என்ன சொல்ற?
ரொம்ப வலிக்குதா? மெதுவா செய்யவா?
அப்படிலாம் தொடக்கூடாது.
ஏன் உறவு ஓட்டுற?
மெயின் பார்ட்லாம் தொட்டோம்னா அப்புறம் டிஸ்மிஸ் பண்ணிடுவோம்.
நான் சுடுதண்ணியில கையில அலசிட்டேன். கையில
எந்த போயிடாது.
ஏய் டேய், டெட்டாயில் வாங்கிட்டியா?
வெந்து போன என்ன பிரபு இருக்காங்க.
டெட்டாயில்
ஏண்டா நீ பெட்டிக்காரன்ல காப்பரேஷன் அதிகாரி
புளிச்சிங் பவுடரை போட்டு வேணா கழுவ சொல்லுங்க. ஏங்க நீங்க ஏங்க அதை கொஞ்சம் முத கீழே இருக்குங்க, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு.
இந்த ஊர்ல சொன்னாங்க. நீங்க தூக்குங்க, என்ன கலர் சட்டின்னு பார்ப்போம்.
இந்த பிள்ளைக்கு வாய் ஊறுமா?
கருமம்.
ஏய்
இது ஏன் பாதியோட இருக்கு? ஏன் பாதியோட இருக்கு?
பாதி ஆபரேஷன் பண்ணிட்டாங்களா?
இருடா இருடா, ஏமா நீங்க இதெல்லாம் பார்க்காம ஒரு ஈத்து ஈன்றீங்க. கைதட்டலாம்.
இது ஒரு பெருமை. ஏங்க கீழே இருக்குங்க.
ஆ எச்சி ஊறிச்சுன்னா வீட்டுக்கு போ, அப்படியே லீவ் லெட்டர்.
ஆமா, இதை பார்த்து எச்சி ஓயிட்டாலும் புழு புழுன்னு தான் இருக்கும்.
ஏங்க இதுக்கே இப்படி சொல்றீங்கன்னா நீக்குறக்காரங்க எல்லாம் பாத்தீங்கன்னா மிரண்டுருவீங்க.
ஏன்
கண்டெய்னர்ல ஏத்திட்டு வந்து செக் போஸ்ட்லாம் இடிச்சுக்கிட்டு வர்றாங்க.
என்ன அது?
இந்த வாரம் பூரா படம் பார்த்தே உட்காந்துங்க.
நீக்குறாக்காரன் அப்படின்னா அவங்க நல்லா உழைப்பாங்க. நம்மளும் கட்டிங்க போட்டு படுத்துக்கிறான். திருப்பி அந்த கடல் உள் வாங்கினது வெளியே வர்றதுக்குள்ள மறு சுனாமி வந்தா தான், எப்பயாவது புயல் வந்தா தான் வரும்.
இல்லைன்னா
இல்லைன்னா அவ்வளவுதான். ஒன்னே மாதிரி பிள்ளைலாம் அவங்ககிட்ட கிடைச்சுன்னா அப்படியே ரங்கு சக்கரை மாதிரி அப்படி தூக்கி அப்படி கிச்சு புச்சா கிச்சு புச்சா கிச்சு புச்சா கிச்சு புச்சா ரங்கு ரக்கண ரங்கு ரக்கண ரங்கு நக்கண டவுல் அடிக்கிறேன் பாரு. அந்த மாதிரி ஆ பாரு, எட்டு படம் ஏத்தி வச்சு பார்த்துருக்கேன்.
மாதிரி சுத்திடுவாங்க.
ஒரு பொம்பளை ஒரு ஆம்பளை வரும்போது நாலு பேர்த்து பிடிச்சிட்டு போம்ல, உடனே நம்மள டிசிப்ளின் முக்கியம் ஜெயப்பிரியா.
ஐயோ, நீ சொல்றது என் காதுல தான் படுது.
ஏய் மரியாதை முக்கியம்.
அதே தான் நானும் சொல்றேன், மரியாதை ரொம்ப முக்கியம்.
நீ இறக்குனா இறக்குறதுக்கு நான் சிமெண்ட் மூடல் ஓடுமேனா?
இறக்குறியோ
உள்ளவா ட்ரில்லு போட்டு இறக்குவேன்.
என்னத்த?
ட்ரில்லு போட்டு இறக்குனா தான் கொக்கி நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கு. On in the bending on in the bending நீ ஒரு செவர் திருப்புலி அண்ட் லாக் லாக் லாக்
ம், அது திருப்புளில சுத்தியால்
சொத்தியல் சிஸ் மட்டக்கம்பு this தூக்குண்டு தூக்குண்டு this மண்டக்கம்பு தொடை is a lakh and கலவை அண்ட் பிளாக் ஸ்லோப்.
தூக்குண்டோ தூக்கு. ஏதாவது புரியுது? எதுக்குடா சிரிக்கிறிய?
என்ன மாதிரி புரியாமத்தே என்ன என்ன நாடகம் பார்க்க முடியும் கூட தெரியுது. பாத்தியா அண்ணே, நான் பேசுற புரிஞ்சு சொல்றேன் அல்ல, என் சொந்தங்கள்லாம் கை தட்டுங்க.
தூக்குண்டு மீனிங் என்ன? நீ முத தட்டாத, சும்மா காத்துக்கும் தட்டுவோம் தட்டிக்கிட்டு இருக்க. எல்லாரும் தட்டா.
ஏண்டா
தூக்குண்டுனா என்னங்க? தூக்குண்டுனா என்ன?
தூக்குண்டு அப்படின்றது லாங் லாங் எவரிபாடி this ஆடை தூ
என்ன இல்ல
தூக்குண்டு அப்படின்றது அந்த வீட்டுக்கு வரும்போது கதவை இப்படி திறக்கணும்,
இனியே இப்ப அவுத்து காமிச்சீங்க.
இருக்கான்னு செக் பண்ணேன். இல்லை நான் ஒரு தூக்குண்டு பையில போட்டிருந்தேன்.
என்ன தூக்குண்டுனா என்ன? அதை சொல்லும் போத ஓபி அடிக்காதீங்க. தூக்கு குண்டுக்கு மீனிங் என்ன?
தூக்கம் ஏங்க this first night நீங்க தூக்குறீங்க, வயிறு குண்டு, அவ்வளோதான். கமான் கிளாஸ், அவ்வளோதான்.
அதுக்கு பேரு தான் தூக்குண்டா?
அவ்வளோதான். மீனிங்கா தெரியணும், நான் தெரியக்கூடாது, அழிச்சிருவேன் மொத்தத்துல.
தூக்குண்டுக்கு மீனிங் இதான்.
நான் அரைஞ்சு விடுவேன் கரெக்டு கட்டாயமா.
ஏ இது தெரியாது தானே கேட்டேன்.
தெரியாம உன் புருஷன் அக்கனே
ஏயா நாடகத்தை கூட்டியாந்து என்னனையா கேள்வி
அப்ப தெரியாம தூக்குண்டு என்ன துருப்புளி என்னன்னு
தெரியாத தெரிஞ்சுக்கிறதுக்காக தானே கேக்குறேன். நீங்க என்ன கோவப்படுறீங்க?
ஆம்பளை எல்லாமே அந்த ஒரு செஸ் தான்.
என்னது என்னது
அதான் ஒன்னே ஒண்ணு அந்த சோட்டப்பா அதான் ஒன் சாப்பிட்டாப்பாவுக்கு தான் அவனுடைய சோப்பை உள்ள வைக்க பாக்குறான்.
சோப்பிட்டப்பா?
அவ்வளவுதான்.
புரியல.
புரிஞ்சுனா நாடகம் இருக்காதுல்ல. நாளை பண்ண நாடகம் என்னைய பார்க்க கூட்டம் வராதுல்ல, புரியாமே லூசாக்கி விட்டுருவேன்.
யாரு எங்களையுமா?
ஏய் இங்க ஒரு அவங்க எல்லாம் உட்காந்து பாக்குறாங்க, பூரா கல்யாணம் ஆனவங்க, இளவட்டம் விவரமானவங்க.
நீங்க வேற சும்மா கடன்
இவங்க பூரா அஞ்சாவதே படிப்பாங்க. எக்கிட்டு பாக்குறீங்களே என்னடா நீங்க வாட்டுக்கு டீச்சர்கிட்ட போயிட்டு என் சின்ன மச்சான் அது பள்ளிக்கூடம் லீவ் விட்டுருவாங்க.
ஒன்னும் தெரியுமா?
அப்புறம் you respect take respect.
You respect take respect. மரியாதை கொடுத்து மரியாதை பேசணும்.
அதைத்தான் நானும் சொல்றேன்.
என்ன பண்ணி போடுவ நீ?
ஏன் நீ என்ன பண்ணிப்படுற?
மிஞ்சி மிஞ்சி போனா புலி பறிப்ப.
புளி பறிப்பேனா? எதுக்கியா எதுக்கியா புளி பறிக்கிறேன் நானு?
வாழ்க்கைக்கு குறி. ஆனா எங்க ஆம்பளை அப்படி கிடையாது.
வேற எப்படி?
யூரின் இருக்கும்போது கூட ஆனா ஆவனா ஏபிசிடி வரைக்கும் சொட்டு சொட்டா எழுதி வீட்டுக்கு போயிடுவான்.
எவன் என்னென்ன கண்டுபிடிக்கிறா, நீ எதை கண்டுபிடிச்சிக்கிட்டு இருக்கீ?
ஆஹ் பின்னாடி போய் பாரு, பிறகு அடிச்சு வச்சுட்டு வந்திருக்கேன்.
எழுதி வைக்கிற அளவுக்கு பின்னாடி சிமெண்ட் எல்லாம் கிடையாது.
ஆனால் உங்களை பேணி காத்து பாதுகாத்து உங்களுக்காக உழைத்து எதுவுமே அனுபவிக்காத ஒரே ஜென்மம்னா ஆண் ஜென்மம் தான்.
ஆ ஆத்தடி ஒண்ணுமே அணிவிக்காம
பெண்கள் பூரா ஒண்ணு சேர்ந்து ஆம்பளைகளுக்கு முக்குரோடு முக்குரோடு செலவைங்கம்மா வைங்க.
எதுக்கு? நீங்க அந்த அளவுக்கு என்ன பண்ணீங்க? உங்களுக்கு செலவு வைக்கிற அளவுக்கு பச்சை பிள்ளைய பிடிச்சி கெடுக்கிறீங்களே, உங்களுக்கு யாராவது செலவு வைப்பாங்களா?
என்ன பண்ணல?
எதுக்கு செலவு வைக்கணும் உங்களுக்கு?
பச்சை பிள்ளைய புடிச்சு கெடுத்தான்னா அந்த பரதேசி பயலை தூக்கி போட்டு நாங்க வெட்டுவோம், கொலை பண்ணுவோம். அது வேற.
எங்கே பண்றீங்க? பேசாம இருங்க.
ஏ ஒரு ஆளு செஞ்சதுக்காக ஒட்டுமொத்த தமிழனை குற்றவாளியா?
நான் எல்லாரையும் சொல்றேன், அந்த மாதிரி பண்ற ஆளுங்க சொல்றேன்.
கிடையாது. எல்லாருமே நல்லவர்கள். அவனை செய்ய வைத்தது அவனுடைய குணம் அல்ல, அவன் அன்றாட அருந்தக்கூடிய மதுவும் அந்த புகை பழக்கம், கஞ்சா பழக்கம், தீய பழக்கத்தினாலதான் மைண்ட் மாறிடும். சிற்றறிவை இலக்கு செய்யறது மது மேடம்.
மது
ஆனா என்ன மது அடிச்சாலும் ஒன்னே மாதிரி மதுச்சவர் கிடைச்சா வர்றானா,
மதுச்சவரா?
கமான் குடிக்கிறோம் குடிக்கிறேன்னு எல்லா தாய்மார்களும் எங்களை சொல்றீங்க.
ம், எது குடிக்கிறீங்க?
ஆனா அவன் ஏன் குடிக்கிறேன்? குடிக்கிறேன் நைட்டு உன்னை தூக்கி போட்டு அடிக்கிறான்.
திருப்பி நாங்களும் அடிப்போமே.
நீ அடிக்க முடியாது, பூனை கலட்டிக்குவேன்.
ஏன்? என்னது? ஓ, நாங்க அடிப்போம் சொல்றது உங்களை தூக்கி போட்டு அடிப்போம் சொன்னாங்க.
வாங்க, என்ன நீ வாழ்க்கை இருந்தாலும் உனக்கு எல்லாத்தையும் கொடுக்கிறவன் அவன்.
ம்,
ஆனா கடைசியில் நீ என்ன கொடுக்குற?
ஏன்
அல்வா அல்வா
யாருக்கு அல்வா கொடுக்குறா? நீங்க எங்களுக்கு அல்வா கொடுக்காம இருந்தா சரி.
அல்வா கொடுக்குற. உசுர குடிச்சு காதலிக்கிறேன் உன் முன்னாடியே.
ம் ம்,
ஒவ்வொரு பொண்ணு பின்னாடி ஒரு ஆம்பளை பையன் ஏன் பைக் எடுத்து வர்றான்?
எதுக்கு அந்த பிள்ளைய ஃபாலோ பண்றக்கா?
அந்த பிள்ளைய ஃபாலோ பண்ற கிடையாது. உனக்கு அவன் காலம் பூரா செக்யூரிட்டி வேலை பார்க்குறேன்.
செக்யூரிட்டி வேலையா?
நீ ஒத்தையில போகும்போது வீடு வரைக்கும் கொண்டு வந்து விட்டுருவேன்.
ஆ
உனக்கு ரீசார்ஜ் பண்ண முடியலன்னு அவன்கிட்ட சொன்னேன்னா எவன் செய்யணும் அதை அத்துட்டு வந்தாவது ரீசார்ஜ் பண்ணி விடுவேன்.
ஆ, என்ன? எனக்கு ரொம்ப நாள் ஒரு சின்ன சந்தேகம். ஒரு புள்ளைய பார்த்து நான் உனக்கா உசுர கொடுக்குறேன் உசுர கொடுக்குறேன்னு சொல்றீங்களே, யாராவது செத்து போயிருக்கீங்களா?
அந்த உசுர் இல்ல, வயிற்றுக்குள்ளே உசுரை கொடுக்குறான்.
ஆ, புள்ளைய கொடுக்குறதான் பெருமையா பேசிக்கிறீங்களா? யா உசுர கொடுக்குறேன்
பேப்பாய மகளே, அவன் உசுரை கொடுத்து விட்டு தெருவுல நீ புடிங்கிட்டு உள்ள விடு.
இல்லைங்க, எனக்கு ரொம்ப நாளா அந்த சந்தேகம்.
உனக்காக என்ன வேணா செய்வேன்னு காதலிக்கும் போது சத்தியம் பண்ணியிருப்பானே.
ஆமா ஆமா ஆமா.
ஆமா, என்ன வேணா செய்வேன்ல, எந்த ஆங்கிள் செய்யணுமோ அந்த ஆங்கிள் செய்வேன்.
என்ன எதை சொல்றீங்க?
உனக்காக வீடு இப்படித்தான்.
கக்கூஸ் கட்டுறது, வீடு கட்டுறது.
இந்த முண்டைக்கு புரிஞ்சிருச்சு மீனிங். ரொம்ப லேட்டா சிரிக்கிறான்டா. எப்படி கண்டுபிடிச்ச பாத்தியா? பார்த்து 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 கண்கள் பூத்திருப்பு நீ வருவே என்ன.
இது பாட்டுல
கூடு மேல் கூட வச்சு கொட்டி திருப்பறவில்லை.
ஏய் கூட தூக்கி.
உன் கூட கொஞ்சம் நானு வரேன் கூட்டி கண்டு போறான். ஒவ்வொரு பாட்டுலயும் அர்த்தத்தை வச்சு எழுதுனேன் கவிஞ. தேன் பிடிக்க தேன் பிடிக்க முத்தம் கொடுடா.
என்னது? தேன் பிடிக்க தேன் பிடிக்க தீ பிடிக்க தீ பிடிக்க.
அதான் அந்த பாட்டுக்கு விளக்கம் சொல்லுவேன்.
எங்க ஆளுல
தீ பிடிக்க தீ பிடிக்க முத்தம் கொடுறான்னா உன் உதட்ட போட்டு உரசுவேன். திமுறெல்லாம் அவனுக்கு அடங்குறோம்னா உன்னை விழுந்துகிட்டு உங்களை கடிச்சு கொதறி.
நாங்க பொண்ணால வேற எதுவும் பண்ண தெரியாது.
அதே அடு அடுத்த வரி திமுறெல்லாம் அடங்கட்டு என்ன காட்டிட்டா யாரு வந்துக்கோ
என்னது?
யாரு வந்துக்கோ.
என்ன சொல்லி?
இன்னொரு பாட்டு இருக்கு.
அது என்ன பாட்டு? கட்டி என்னது? என்னங்க ஏப்ப விடுறீங்க?
உயிரே அந்த என்னோட கலந்து விட மூளை மியூசிக் முண்டை எந்த நெஞ்சோட கலந்து விட.
ஓ
அது அது அர்த்தம் தெரியுமா?
நெஞ்சோடு கலந்து புரியலையே.
இந்த நீர்மலை அடி அடிக்கிறேன் பாரு. ஏவா நீதான் உயிரே வந்து அண்ணா எல்லாத்தையும் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணணும். எல்லாத்தையும் அவுத்தா தான் கலக்க முடியும்.
கலக்க முடியாது. என்னையா கலக்க போற?
ஏய் தலைவன் தாண்டா எட்டாவது வாத்தியார் நாடகத்தை கெடுத்தே விட்டாங்கடா.
நீ அதுக்கு நீ மைக்க போட்டே பேசுற, நல்லா கே.
இப்போ ஒரு பாட்டு இருக்கு,
அடடே,
மாற்றுறது மாற்று எதுவும் கிடைக்காட்டா நக்கு.
என்னது மாட்டுறது மாட்டு வலைய விரிச்சு வீசட்டும்.
ஒரு பாட்டு இருக்குல்லடா ஜிபி. ஆ வளைய விரிச்சு வீசுனா.
மாட்டுறது மாட்டும்.
இப்போ உனக்கு நான் வளைய விரிக்கிறேன், நீ மாட்டிட்ட, எதுவுமே கிடைக்கல, நீ தான் இருக்க, என்ன செய்வேன்?
எதுக்கு நான் மாட்டிட்டேனா? ஆ என்ன செய்வீங்க?
அவ்வளவுதான். நாடகமா செக்ஸ் படமாடா, அவ்வளவுதான். இன்னைக்கு காலத்துக்கு இப்படி பண்ணாத்தே புரியுது. ஒரே விஷயம், பாடத்துலயும் செக்ஸ் வந்துருச்சு, படத்துலையும் டபுள் மீனிங் எல்லாம் நிறைய இருக்கு. நாடகத்துல நாங்க என்ன அப்படி பெருசா பண்ணிவிட்டோம்?
ஆனா நம்ம பண்றதான் பெருசா பேசுவாங்க.
பேச மாட்டான். இங்க வாடி பொழைக்க தெரியா பைத்தியக்கார பையன் மகளே. என்னைய மாதிரி ஆளுகள்லாம் அனுசரிச்சுக்க, அப்பப்போ உனக்கு பெட்ரோல் போட்டு விடுவேன்.
எதுக்கா
ப்ளீஸ் கூட்டம் இருக்கு, காலில் கூட விழுகிறேன், கட்டிப்பிடி ஜெயப்பிரியா. அப்படி மாட்டேன்னு சொன்னேன்னா அன்னைக்கு துவரங்குறிச்சியில வாங்கி கொடுத்த உளுந்த வடையை கக்குடி.
உளுந்தோட கக்கணும். நான் என்ன பாம்பா முட்டையை முழுங்குற?
ப்ளீஸ் ஆண்டி ப்ளீஸ் கட்டிப்பிடி.
ஆண்டியா? யார பத்தி ஆண்டிங்கிற?
பிரியா பிரியா பிரியா
என்ன நிறைய எதிர்பார்க்குறேன். பாசமா பாசமா நம்மகிட்ட எல்லாம் கோபமாலாம் காரியத்தை சாதிக்க முடியாது.
பாசமா
பாசமா இருக்கணும்.
நான் ரொமான்ஸா
இதான் ரொமான்ஸா? எரிச்சல கலப்பாடியே. ஐயையோ ஞாபகப்படுத்துறாரு.
மருதமணி.
எங்க போயிருக்கு?
எல்லாரும் மருதமணியை கேட்டீங்கல்ல, மருதமணி பார்வையை பார்த்திருக்கீங்களா?
முடிய சிரிச்சு உருட்டேன். நம்ம எதுக்கு பேசிக்கிட்டு ஊரை இது பண்ணிக்கிட்டு நம்ம அப்படியே ஒத்து போயிட்டோம்னா எல்லாமே சரியா. எங்க ஆடி மூணு சும்மா தான் இருப்பீங்க. அன்னைக்கு நான் வரவேன், வீட்டில் பிரிச்சு நகட்டி வைக்கிதுனே. இவன் பிரிச்சு யூடியூப்ல பார்த்துட்டு போன் அடிச்சு என்னை ஆளை வச்சு வெட்டும்.
என்னது என்ன சொல்லி ஆளுங்கிற உமாவா?
நான் என்ன செஞ்சேன்? ஏதோ இந்த நாடகத்துல பப்புன்னு போட்டா டான்ஸை இந்த மக்கள் சந்தோஷப்படணும்னு லேசா தடவணும். உன்னை தடவுனதுக்கே அடியாள் வைக்கிறானே, உன்னை லேசா தொட்டு இருந்தேன்னா கேஸ் ஆக்கியிருப்பானே அவன்.
யாரு
பொன் புருஷன் அடிக்க வரேன்.
உண்மைய சொல்லு.
ஏய் வாடி. நான் என்னமோ நினைச்சேன்.
ஏய் அட சும்மா இருங்க, விளையாடாம.
ஏ இருடா, என்ன கள்ள புருஷனோ? அண்ணனா? அண்ணன் எதுக்கு இப்படி ஏறிக்கிட்டு பாக்குறேன்? சரி சரி. ஏங்க ஐயோ ஏங்க என்னங்க
என்னையா
ஏங்க முணு முணுன்னு இருக்கு, என்ன செய்ய? ஊரான ஊருக்குள்ள உன்னை கட்ட யாரும் இல்ல, வாடாத ஜெயப்பிரியா வெள்ளி செவா செய்ய வரியா?
வெள்ளி சபா செய்ய வர்றியா?
என்ன செய்வனையா? பேசாம இருங்க கம்மது. என்னையா செய்ய வரியான்னு கூப்பிடுற? என்ன செய்ய வரியான்னு கூப்பிடுற?
பிறகு மயனுக்கு காது ஊத்து வைக்கேன்,
ஆமா.
சொல்லவே இல்ல ப்ரோ.
செய்முறை செய்ய வரியா? இந்த இவர் பேத்திக்கு சடங்கு அங்கே செய்ய வரியா? சரிதானப்போ மண்டி ஆட்டு நாடகத்தை ஒட்டி புரியும்.
ஒட்டி புடுவேன்னா இப்படி பேப்பர்
ஏன் வந்தாலும் வழி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, ஏன் போனாலும் புதுக்கோட்டை போயில தாண்டி.
போனாலும் போடி புதுக்கோட்டை தாண்டி வந்தாலும் வாடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி.
இந்த தலை வர்ற
ஏ மணப்பாறைக்கு சாற்று விட்டுன்னு சொன்னாங்கடா.
ஏண்டா தலை வர்ற விஷயத்துல தலைய உள்ள விடுற?
நான் என்ன செய்யறதுன்னு எனக்கு தெரியலடா.
என்ன செய்யறது தெரியாம நீ என்னைய செஞ்சுக்கிட்டு இருக்க.
அந்த புள்ளதான் கிடையாது.
ஏன் வந்தாலும் மணி மதுரை சுண்ணாம்பு தாண்டி.
நீ வந்தாலும் வாடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி. அந்த அந்த தாளத்தை கூட இழுத்துக்கிச்சு.
இல்லைங்க, அவர் என்னத்தையும் ஆட்டிக்கிட்டு
கட்டுனும் கட்டுனும் கோட்டை ஒண்ணு, அதை கட்டிக்காக்க இங்கு காவலுங்க.
ஏய் ஏய் என்னயா என்ன
அந்த ஒரு வரிதான் தெரியும், அதுக்கு ஒரு மணி நேரம் அடிக்கிறேன் பாரு.
பாட்டை முடிக்கிறத மண்டையாட்டினீங்களா?
பக்கத்தில வந்து நில்லுங்க மச்சான், என்ன வேணும் என்று சொல்லுங்க மச்சான்.
பக்கத்துல வந்து நில்லுங்க மச்சான், என்னன்னு கேட்டேன் சொல்லுங்க மச்சான்.
இங்கே நீ ஒண்ணு நினைக்காத.
சூடு. ஹலோ, நான் எங்கேதான் இருக்கேன்?
குமிஞ்சு கீழே பாரு.
இதுக்கே எப்படியா? ஏய், இதை இறக்கியா முத கீழே?
என்னடா அடிக்கடி ஆபரேஷன் பண்ண மாதிரி ஏத்து ஏத்து போத்துக்கிறேன்.
ஹலோ, இது செயலா இருக்குடா.
நல்லா இருக்கியா? ஆஹ் இது நல்லா இருக்கு. அறாராமா
இதை எல்லாரும் ஒரு செல்ஃபி எடுத்து சேட்டஸ் வச்சீங்கன்னா வெளியே தடவை போகும்போது பாத்துக்கிறீங்க. ஊருக்குள்ள கேட்டு பாருங்க, உங்களுக்கு நான் செல்ல பிள்ளைங்க.
ஊருக்குள்ள கேட்டு பாருங்க, உங்களுக்கு நான் செல்ல பிள்ளைங்க.
நீனு நீனு காலை இழுச்சு வைக்காம
நல்லா இருக்கும்.
சிங்கினா சிங்கி அடிய
சிரிச்சா நெத்தி அடி.
உன் கூட நாடகத்துக்கு வந்து செருப்பு அடி.
உன் கூட வந்ததுக்கு என்னைய செருப்பு
சாரி ப்ரோ. சிங்கினா சிங்கி அடி, சிரிச்சா
வண்டி வள குரல வளச்சு குமியடி. என்ன அக்கனி ஜுவாலை வீசுதா? கழுவாங்காலி கணிச்சல பாரு.
அப்போ பழைய வப்பாட்டி ஞாபகம் வந்திருக்குமே, எப்படி கண்டுபிடிச்சி பாத்தியா? வாமா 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 வல்ல ஈனா போமா.
அடமையா போயா.
வாமா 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 வல்ல ஈனா. அங்க பாரு எப்படி பற்ற.
அதோட நீ நல்லா இருக்கியாடா? ஆ
வாமா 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 வாமா.
சில பிள்ளைய போட்டா எனக்கு எரிச்சலா இருக்கும் பிரபு.
ஆமா ஆமா,
இந்த மாதிரி பிள்ளை பார்த்தா அப்படியே எரிச்சலே இல்லாம இருக்கும்.
நல்லா இருக்கும்.
அவனுக்கு எச்சி ஊறுதாரு.
அவன் பாரு, கிளு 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 கிளுங்கிறான்.
இன்னும் வீட்டுக்கு போக வேண்டியது எனக்கு. போகும்போது பைக் இடவுல நிப்பாட்டி வண்டி ஓட்டுருவேன்.
எதுக்கு
உன்னைய பார்த்து சொன்னதுக்கு கையில் அடிச்சுக்கிறேன் அப்படி ஓடி போயிடாம.
அதுக்கே எங்கேயே அடிச்சுக்கிட்டு
அதனால
அதுக்கு எங்கேயே அடிச்சு
ஏன்னா நகைச்சுவை என்பது இனிப்பு மாதிரிதான். அப்புறம் வள்ளி நாடகம்லாம் நோகாம சம்பளம் வாங்குவாங்க. நான் ஒரு ஆள் வீட்டுல இருந்து ஜெயித்தார். ஐயோ, இப்போ ஏன் இந்த இழப்பு வருது? உன் புருஷன் விரட்டினா நான் எப்படி ஓடுவேன்? எங்க அண்ணன் ஒண்ணுன்னா மூக்காந்த
கொஞ்ச நேரம் தான் சமாளிச்சுக்க,
பத்தியா எப்படி ரூம் போட கரெக்ட் பண்றேன் பார்த்தேன். கொஞ்ச நேரம் சமாளிச்சுக்க, அண்ணன் வேலியை வெட்டி அடைச்சிருவேன்.
கண்ணை மூடிக்க.
இருங்கடா இருங்கடா.
கட்டுற மாதிரிதான் இருக்கால, கட்டாது.
நான் அப்படி உரசி நிற்கும் போது ஏதாவது உங்களுக்கு தோணுதா? ஏதோ தீய வச்சு கொளுத்தி விடுங்க, எரிஞ்சிட்டு போட்டோம்.
எப்ப வேற
எக்கோ கட் பண்ணுங்க. ஐயோ, அதே லைட்டை காட்ட முடியுமா? சரி சரி சரி, அவர் காட்ட முடியுமா?
எதுக்கு லைட்டா கலர் சொல்றீங்க?
இருட்டா இருந்துச்சுன்னா உன்னை எங்கேயோ கிழிச்சு எடுத்து வேற என்ன செய்ய முடியும்?
பாவாடையவா?
நானும் உருண்டையாத்தான் சாப்பிட்றேன், ஒண்ணுமே இல்லையே. ஒரு உருண்டை கொடுத்தேன் பிறகு சாப்பிட்டேன், அப்புறம் தான் தெரியும் கடைசியில் களிமண்.
அது பருப்பு உருண்டை இல்லையா?
உங்க பேர் என்ன? போந்தா கோழி. சரி சரி, நாட்டுக்கோழி.
பேரு ஐயோ, என் பேர் என்னமோ
ஏண்டா ஏய், பேர் தெரியாம தான் இன்ன வரைக்கும் இப்படி பண்ணியா?
இருங்க, என் பேர் என்னமோ ஒரு பேர் மறந்துட்டீங்க.
சூப்பா
இது ம் காட்டு ராணி.
எப்ப வேணாலும் காட்டுவீங்களா? ரிமோட்ல அமுக்குனா காட்டுவீங்களா?
நோ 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 நோ, அப்படிலாம் காட்ட மாட்டேன்.
சட்டாக்குன்னு
உங்க பேரு காட்டுறாணி.
உங்களுக்கு பேருது
பேரில் ஒட்டிருச்சு. என் பேர் ஊமத்தங்க.
ஊமை.
ஊமத்தங்கா.
ஏன் இப்படி ஊமை தங்கான்னு வச்சாங்க?
நான் பிறக்கும் போது ஊம்னே இருந்தான், அதனால ஊமத்தங்கா.
எனக்கு ஏன் தெரியுமா காட்டு ராணின்னு வச்சாங்க? எங்க அம்மா காட்டுக்குள்ள சொல்லி
யாரு விட்டு பிறக்க போச்சு?
உங்க அம்மா.
சும்மியா? என்ன
சொல்லி சொல்லி வேற
நான் பயந்தவன் நல்ல வேலை என்னைய அடிச்சு காலி பண்ண தெரிஞ்சு சொல்லி பிறக்க போகும்போது நீ
நான் அப்படிலாம் பேச மாட்டேங்க. காட்டுக்குள்ள பிறந்துட்டேன், அதனால காட்டு ராணின்னு பேர் வச்சிருக்காங்க.
சரி. இப்ப நம்ம ரெண்டு பேர்த்துக்கும் கல்யாணம் ஆக போகுது. இந்த இடி விழுந்துச்சு பத்தியா? காதலை கெடுத்து விடுறோம் இல்லாம காலை கூட விடு வாங்கி வாங்கி. நான் உன்னை கல்யாணம் பண்ணி உன்னை வீட்டுல ஏழை உன்னை வீட்டில் விட்டுட்டு நான் நாடகத்துக்கு போகும்போது
நான் பாத்துக்கிறேன்.
அப்போ நான் வளகாப்புக்கு வாரேன். ஏன் பார்த்துக்கிறேன் இல்லை, அப்புறம் என்ன தீபாவளி செலவு காசு தராமையா போயிடுவேன். அந்த டைம் மாதவன் வந்து தாளம்புறால பார்த்திப்பேன். அவர் கூட வந்து சீனை தூக்கிட்டு போறோம்னு உள்ள விட்டுறாத, உன் சீனையே தூக்கிடுவாப்புல. I love you.
I too love you.
Love you. என்ன ஆளாளுக்கு லவ் பண்றீங்க?
விடு, ஒரு டிரைவர் இழைச்சா என்ன ஒருத்தன் ஓட்டுறது இல்லையா?
ஒண்ணு வேண்டாம், வண்டி பேசாம செட்டிலே நிக்கட்டும்.
நான் சும்மா இருக்கேன், அவனா கிளம்புறேன் பாரு. I love you. எப்படி தெரியுமா காதல்?
எப்படிப்பட்ட லவ்?
செவரளி தோட்டத்தில ஒன்னு நினைச்சு தேடிக்கிட்ட பாடுதையா இந்த மனசு. அக்கம் பக்கம் யாரும் இல்லை, ஆளுங்க அளவும் இல்லை, சுத்தி முத்தி பார்க்கையிலே மர ஒளிய காணவில்லை. செவ்வரளி தோட்டத்தில ஒன்ன நினைச்சு சேர்ந்துக்கிட்ட பாடுதையா இந்த மனசு.
யார காணோம்?
கொட்டையின அருவியிலே குளிக்கிற சுப்பிரமணியே, பட்டுடம்போடு அணையிலே பசிக்குது மனசினிலே, பொன்னுடம்ப பார்க்கையிலே போதையும் தீருதில்லை.
அன்னமே
என்னமோ சொல்ல நினைச்சு என்ன கண்டதோ சொல்ல மறந்து, என்ன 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 இருந்தோ எல்லாத்திலும் நீதானே.
சிவனள்ளி தோட்டத்திலே பொன்ன நினைச்சி நான் தேடிக்கிட்டு பாடுதம்மா இந்த மனசே.
ரொம்ப அழகா இருக்கீங்க.
ஒண்ணுக்கொன்னும் வரவிருந்தா நெஞ்சுக்கு ஒரு சுகம் இருக்கும், சொந்தத்திலும் பழம் இருந்தா சொர்க்கத்தில இடம் இருக்கும். ஒண்ணுக்கொன்னும் வரவிருந்தா நெஞ்சுக்கு ஒரு சுகம் இருக்கும், சொந்தத்திலும் பழம் இருந்தா சொர்க்கத்தில இடம் இருக்கும். உன்னை விட யாரும் இல்லை, உத்தரவு தேவையில்லை.
என்னையா
வெட்கமது உங்களுக்கு இல்லை, வெட்கம் இருந்தா சம்பளம் இல்லை, ஆசைய சொல்ல நினைச்சு சொல்லாம
சம்பளம் இல்லையா?
செவ்வரளி தோட்டத்திலே பொண்ண நினைச்சேன் நான்.
செந்த கட்ட பாடுதம்மா ராதா மனசு.
அக்கம் பக்கம் யாரும் இல்லை, ஆறுன்னு அலபம் இல்லை, சுத்தி முத்தி பார்க்கையிலே
துடிப்போம் அடங்குது செவ்வரளி தோட்டத்தில மரவழியா மரவழி தாயாரு முத்துவள்ளியா.
ஒன்ன
ஆரவள்ளி முத்துவள்ளி எல்லாம் யாரு?
அதெல்லாம் முன்னாடி உள்ள ஆளுங்க.
உங்களை பார்த்து எனக்கு காதல் வந்துருச்சு.
இப்பதான் வருதா? ஏன் ட்ரெயினை விட்டாங்களா?
நீங்க ஒரு நேரம் செஞ்சிட்டு இருந்தீங்கல்ல, உங்களை பார்த்து எனக்கு வந்த காதல் எப்படின்னா, உனக்கு என்ன பிறந்தவ ரெக்க கட்டி பறந்தவை இவதான், அழுக்குல குழுக்குல இவளுக்கு என்ன சொல்ல எவதான், ஊரையெல்லாம்
ஆ, உங்க காதல சொல்லுங்க.
இவதானே கூவி அழைச்சா
ஆட்டமாவே இவதானே பாட்டு படிச்சா அம்மாடியோ.
எனக்கு என்ன பிறந்தவ கட்டி பறந்தவை இவதான்.
அழுக்குல குழுக்குல இவளுக்கு என்ன சொல்ல எவதான், மாஞ்சிட்டு வீடு போட்டு மைதக்கு மாத்துனா மாமா வளர்த்து போலே
பொது நீட்ட நீட்டினா.
ஆளானே காயம் போட்டு உனக்காக ஏங்கினா அண்ணா முத்தம் கேட்டு ஆகினா பொத்திக்கிட்டு தன்னந்தனி இன்னும் என்னாச்சு?
நீ தானே கேட்ட என்னாச்சுன்னு.
சரி, நீ தான் ஏற்றி விடுற, சும்மா இருந்தா நீ தானே
பட்டு கிளியே தன்னந்தனி இன்னும் என்னாச்சு?
அடங்காத நானும் போராட
எனக்கு பிறந்தவன் ரெக்க கட்டி பிறந்தவன் இவதான்.
போச்சுடா செத்தா
எனக்கு என்ன பிறந்தவனுக்கு கட்டி பறந்தவை இவதா
அழுக்கல கொடுக்கல இவளுக்கு என்ன சொல்ல
இவதா.
நீ சொல்லும்
நீ வச்ச பட்டுக்காக நடுநெத்தி வாழுது.
கடல் வந்து கூடுது தண்ணி போட்டு தென்னிலையில் நின்று கூட்டா மையம் எழுதி மையம் கையை கோட்டாங்க அடங்காத ஆசை கொண்டு நானும்
என்ன பஞ்சு குட்டி நல்லா இருக்குன்னு பாக்குறியா?
எனக்கு என்ன பிறந்தவர் ரெக்க கட்டி பறந்தவர் இவதான்.
எனக்கு என்ன பிறகு வழக்கு கட்டி பறந்தவை இவதான்.
என்னை விட உனக்கு இந்த மனசுக்கு பிடிச்சவை இவதான்.
ஊரையெல்லாம் இவதான பாடி அழைச்சான்.
ஆசைவாலே இவதான் பாட்டு படிச்சான்.
அம்மாடி.
அம்மாடியோ உனக்கு என்ன பிறந்தவ ரெக்க கட்டி பறந்த
இவதான்.
என்னை விட உனக்கு இந்த மனசுக்கு பிடிச்சவை.
இவதான்.